திருநீர்மலையில் பழுதடைந்த மின்கம்பம் ஒன்று சாய்ந்து விழுந்ததில் மூன்று வீடுகள் தீப்பிடித்து எரிந்த நிலையில் துணை மேயர் நேரில் வந்து ஆறுதல் கூறினார். பல்லாவரம் அடுத்த திருநீர்மலையில் உய்யாலம்மன் கோவில் தெருவில் உள்ள லால்பகதூர் சாஸ்திரி தெருவில் கிருஷ்ணவேணி என்பவர் மற்றும் அவரது மூன்று மகன்களான உத்திரமூர்த்தி, கார்த்தி மற்றும் பாண்டியன் ஆகியோரின் வீடுகள் உள்ளது. இந்த வீட்டின் அருகில் மின்கம்பம் பழுதடைந்த நிலையில் இருந்தது. இதனை மாற்றித்தர வேண்டும் என பல மாதங்களாக அப்பகுதி மக்கள் மின்வாரியத்திற்கு புகார் தெரிவித்தனர். ஆனாலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மதியம் பழுதடைந்த மின்கம்பம் திடீரென சரிந்து விழுந்து மூன்று வீடுகளில் தீப்பிடித்தது. தீ விபத்து பற்றி தகவல் கிடைத்தவுடன் தாம்பரம் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். அதற்குள் வீடுகள் முழுமையாக எரிந்து சாம்பலானது. தீ விபத்தில் வீடுகளில் இருந்த பத்து லட்சம் மதிப்பிலான டிவி, பிரிட்ஜ், கட்டில் உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து நாசமாகின. இந்த விபத்து நடந்த நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லாததால் பெரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சங்கர் நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களை தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ காமராஜ் நேரில் சந்தித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி ஆறுதல் கூறினார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.